வணக்கம் நண்பர்களே, இன்னைக்கு நம்ம டெம்பிள் விளாக்ல பார்க்க போகிற கோயில் வந்து அருள்மிகு வாஞ்சிநாத சுவாமி திருக்கோயில். இந்த கோயில் எங்கே இருக்குது அப்படின்னா திருவாரூர் மாவட்டம் srivanjiyam அப்படின்ற ஊரில் தான் இந்த கோயில் இருக்கு. இந்த கோயில் வந்து கிட்டத்தட்ட 1100 ஆண்டுகள் வந்து பழமையான கோயில். 850ஆம் நூற்றாண்டுல வந்து ராஜேந்திர சோழனால் வந்து இந்த கோயில் கட்டப்பட்டிருக்கு. இந்த கோயிலோட சிறப்பம்சம் என்னன்னா, இந்த கோயில யமனுக்கு தனியா சன்னதியும் இருக்கு. நம்ம திருச்சியில திருப்பைஞ்சீலியில வந்து யமனுக்கு கோயில் இருக்கு. அதுக்கப்புறம் இந்த ஊர்ல யமனுக்கு தனியா சன்னதி இருக்கு. நீங்க கோயிலுக்குள்ள என்ட்ரானீங்க அப்படின்னா முதல்ல எப்பவுமே எல்லா கோயிலுமே விநாயகர் சன்னதி தான் வந்து ஃபர்ஸ்ட் இருக்கும். ஆனா இந்த கோயில டிஃப்ரெண்டா ஃபர்ஸ்ட் எடுத்தோன்னே யமனும் சித்திரகுப்தரும் இருக்கிற மாதிரி சன்னதி தான் இந்த கோயில்ல இருக்கு. என்னதான் இது சிவன் கோயிலா இருந்தாலும் இங்க தரிசனம் பண்ண வர எல்லாமே ஃபர்ஸ்ட் யமனை தரிசனம் பண்ணிட்டு தான் அப்புறம் சிவபெருமானை தரிசனம் பண்றாங்க. சிவன் கோயில் அப்படின்னாலே நந்தி சிலை கண்டிப்பா இருக்கும். ஆனா இந்த கோயில்ல 2 நந்தி சிலை இருக்கு. கோயிலுக்கு கிழக்குல ஒரு நந்தி சிலையும் மேற்குல ஒரு நந்தி சிலையும் இந்த கோயில்ல இருக்கு. காசியில உள்ள காசி விஸ்வநாதர் கோயிலுக்கு சமமா கருதப்படுற 6 சிவன் கோயில இதுவும் ஒண்ணு. காசி விஸ்வநாதர் கோயிலுக்கு சமமா இங்க காவிரி ஆற்றங்கரையில அமைஞ்சிருக்க 6 சிவன் கோயில் என்னன்னு சொல்லி இப்ப நம்ம பார்க்கலாம். திருவையாறு, திருவிடைமருதூர், மயிலாடுதுறை, சாயாவனேஸ்வரர் கோயில், அது வந்து பூம்புகார் பக்கத்துல இருக்குது. அதுக்கப்புறம் திருவெண்காடு, கடைசியா வந்து இந்த திருவாஞ்சியம். இந்த கோயில்ல நீங்க யமனை தரிசனம் பண்ணதுக்கு அப்புறம் சிவனை தரிசிக்கும் போது உங்க பாவம் மட்டும் இல்லாம உங்க மூதாதையரோட பாவமும் தீர்க்கப்படுறதா இங்க உள்ள நம்புறாங்க. நம்ம முன்னோர்கள் இறந்ததுக்கு அப்புறம் நாம வந்து அவங்களுக்கு தர்ப்பணம் கொடுப்போம்ல, அது மாதிரி வந்து இந்த கோயிலை நீங்க தர்ப்பணம் கொடுக்கும்போது அவங்க ஆத்மா வந்து ரட்சிப்பை அடையும்னு சொல்லிட்டு இந்த கோயிலோட தல வரலாறுல குறிப்பிட்டிருக்காங்க. இந்த srivanjiyam மண்ணில் இறக்குறவங்க வந்து எந்த ஒரு வலியுமே அனுபவிக்காம இறப்பாங்களாம். அதனாலே வந்து நிறைய பேர் வந்து இந்த இறக்குற தருவாயில இங்க வந்து வீடு எடுத்து அந்த இறந்து ஸ்ட்ரைட்டா மோட்சம் அடைகிற மாதிரி வந்து அவங்க சொல்றாங்க. இந்த ஊர்ல இது வரைக்கும் வந்து இந்த அகால மரணம், ஆக்சிடென்டல் டெத்து, அப்புறம் பாம்பு கடிச்சு இறக்குறது, இந்த மாதிரி இறப்பு வந்து இந்த ஊர்ல நிகழ்ந்ததே கிடையாதான். நார்மலா வந்து கிரகணம் டைம்ல வந்து எல்லா சிவன் கோயிலுமே வந்து க்ளோஸ் ஆயிருக்கும். ஆனா இந்த கோயில் கொஞ்சம் டிஃப்ரெண்டா சந்திர கிரகணம், சூரிய கிரகணம் அந்த டைம்ல வந்து இந்த கோயில் கண்டிப்பா திறந்திருக்கும். அந்த டைம்ல வந்து சிவனுக்கு சிறப்பு அபிஷேகம்லாம் வந்து இங்க பண்றாங்க. இங்க கோயிலுக்கு வரவங்க அவங்களோட பிறந்தநாள் அன்னைக்கு யமனை தரிசனம் பண்ணி அவங்க என்ன ஏஜோ, இப்போ எக்ஸாம்பிளுக்கு 30 வயசு அப்படின்னா 30 விளக்கு, 35 விளக்கு, எவ்வளோ நாள் வந்து அவங்க அதிகமாக வாழணும்னு ஆசைப்படுறாங்களோ அந்த அளவுக்கு வந்து அவங்க விளக்கை வந்து அங்கே ஏற்றி யமனை வந்து வழிபடுறாங்க.
இந்த கோயிலோட வரலாறு என்னன்னு சொல்லி இப்போ நம்ம பார்க்கலாம். உலகத்துல எவ்வளவோ வந்து சந்தோஷமான வேலைகள் இருந்தாலும் மக்களோட உயிரை பறிக்கிற வேலையை வந்து எனக்கு கொடுத்துட்டீங்க அப்படின்னு சொல்லிட்டு யமன் வந்து ரொம்பவே கஷ்டப்பட்டிருக்காரு. அவர் வந்து நம்ம திருவாரூர்ல தியாகராஜர் கோயிலில் போயிட்டு சிவன் கிட்ட வழிபட்டிருக்காரு. என்னங்க இது மாதிரி வந்து எவ்வளவோ வேலைகள் இருக்கு, ஆனா எனக்கு மட்டும் இந்த வேலையை கொடுத்துருக்கீங்க, மக்கள் எல்லாமே வந்து யமனாலதான் செத்தேன் யமனாலதான் செத்தேன்னு சொல்லி எல்லாமே வந்து என்ன வந்து அவங்க சொல்றாங்க, குறை சொல்றாங்க அப்படின்ற மாதிரி வந்து சிவன் கிட்ட போய் அவர் வழிபட்டிருக்காரு. அது மட்டும் இல்லாம மக்களோட உயிரை வந்து கண்டினியூஸா வந்து அவர் பறிக்கிறதுனால பிரம்மஹத்தி தோஷம் வந்து அவரை பிடிச்சி அவர் வந்து ரொம்பவே அவதிப்பட்டிருக்காரு. அதனால சிவன் என்ன சொன்னார் அப்படின்னா, ஸ்ரீவாஞ்சியம்ல உள்ள கோயிலுக்கு போ அப்படின்ற மாதிரி அவர்கிட்ட சொல்லியிருக்காரு. இங்க வந்து யமன் வந்து கடுமையா தவம் பண்ணதுனால அந்த தவத்துல மகிழ்ந்த சிவன் வந்து உனக்கு என்ன வர வேணும் அப்படின்ற மாதிரி கேட்டிருக்காரு. அப்போ வந்து இந்த பிரச்சனை எல்லாம் சொல்லியிருக்காரு. இது மாதிரி வந்து எனக்கு இந்த வேலை கொடுத்துருக்கீங்க, இதனால வந்து மக்கள் எல்லாமே என் மேல ரொம்பவே வெறுப்பா இருக்காங்க அப்படின்ற மாதிரி வந்து யமன் வந்து சொல்லியிருக்காரு. அப்போ சிவன் வந்து என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, இது மாதிரி எதிர்காலத்துல மக்கள் யாராவது இறந்தாங்க அப்படின்னா நோய்வாய்ப்பட்டு இறந்தாங்க, இல்ல ஆக்சிடென்ட் விபத்தால இறந்தாங்க அப்படின்னு சொல்லுவாங்களே தவிர உன்னை யாரும் குறை சொல்ல மாட்டாங்க அப்படின்ற மாதிரி அவருக்கு ஒரு வாக்கு கொடுத்திருக்காரு. அது மட்டும் இல்லாம இந்த ஸ்ரீவாஞ்சிய மண்ணில் உன்னை தரிசனம் பண்ணிட்டு என்ன தரிசனம் பண்ண வரவங்களோட இறப்பை வந்து நீ அமைதியாக்கணும், அதாவது வழி இல்லாம இறக்குறது, இந்த மாதிரி வந்து அவருக்கு ஒரு அறிவுரை கொடுத்திருக்காரு. அது இல்லாம பாவம் கம்மியா பாவம் குறைவா செஞ்சவங்களை வந்து மறுபிறவி நீ கொடுக்க கூடாது, அந்த மாதிரியும் வந்து சிவன் வந்து யமனுக்கு அறிவுரை கூறியிருக்காரு. இந்த கோயில் வந்து அவ்வளோ சீக்கிரம் வந்து நீங்க போக முடியாது. ஏன்னா வந்து இந்த கோயிலை பத்தி எனக்கு இப்பதான் தெரியும். அந்த கோயில் நான் போனப்ப அவங்க கேட்ட ஒரே விஷயம் வந்து, இந்த கோயிலை பத்தி முன்னாடி உங்களுக்கு தெரியுமா அப்படின்னு கேட்டாங்க. சத்தியமா எனக்கு தெரியாதுங்க, நான் வந்து ஒரு ட்ரிப்பு வந்திருக்கேன், கஸ்டமர் கூட்டிட்டு வந்திருக்கேன்னு சொன்னப்ப, இந்த கோயில் வந்து நீங்களா நினைச்சா வர முடியாது, கடவுள் நினைக்கணும், அப்பதான் வந்து இந்த கோயிலுக்குள்ளேயே உங்களால வர முடியும் அப்படின்ற மாதிரி அவங்க சொன்னாங்க. இந்த கோயிலில் தரிசனம் பண்ணப்ப அவ்வளோ ஒரு மன அமைதி கிடைச்சிச்சு. கண்டிப்பாக வந்து உங்களுக்கும் வாய்ப்பு கிடைச்சிச்சு அப்படின்னா இந்த கோயிலுக்கு போயிட்டு வாங்க. சரி நண்பர்களே, இந்த கோயிலை பற்றின தகவல்கள் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்குன்னு சொல்லி நான் நம்புகிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காம ஒரு லைக்கை தட்டி விட்டுட்டு அப்படியே நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இது போல இன்னும் நிறைய சிறப்பம்சங்கள் கொண்ட கோயில்களை பற்றி நம்ம சேனலில் நீங்கள் தொடர்ந்து பார்க்கலாம்.